நமக்கும் இதே இல்ல. நம்ம வந்து விவசாயம் இப்படி ஒரு கஷ்டப்பட்டு எவ்வளோ விவசாயம் பண்றோம்? எப்படி இருக்கு?
நான் வந்து இந்த அரசாங்கம் நான் பென்ஷன் பண்ணல, அது ஒத்துக்கல.
அண்ணா இப்ப நம்ம நம்ம என்னன்னா, இப்ப வந்து திராட்சை திராட்சை வந்து நெறைய பேர் வந்துட்டு வாங்கி கடையில வாங்கியிருப்பாங்க, பார்த்துருப்பாங்க.
நீங்க
அது எப்படி விளையுது? எப்படி இருக்குன்னு தெரியாதுல்ல. அது தெரிஞ்சுக்கணுன்றது தான் நம்மளோட. ஆமா. அதான்.
நான் எங்க போனா வந்துருவாரு. அதை விட்டுடுங்க, அதை விட்டுடுங்க. ஸோ உங்களோட இந்த ப்ரொமோஷனை பெருசாக்கணும், அந்த நோக்கத்தோட உள்ள போங்க, சரிங்களா? நீங்க பண்றது நல்லது தான். இல்லை எனக்கு தமிழ் கொஞ்சம் கஷ்டம் தான். எடுத்து அம்மாஸ் கிச்சன் கூட வந்துட்டாங்க. இங்க தான் இருக்க தாய் தம்பி பண்ண தெரியும். அந்த ப்ரொமோஷன் கொஞ்சம் பெருசா.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
அஞ்சு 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 அனுப்பணுமா? வைங்க, அனுப்பி வைங்க. ஸோ நான் ப்ரொமோஷன் கோர்ஸ் சொல்ல, ஸோ விக்கிய பார்த்தா உள்ள வந்தேன். ஸோ நான் யாரும் உங்களுக்கு தெரியும். நான் வந்து இன்வைட் பண்ணுறோம் ஆக்சுவலி லைவுக்கு வர உங்களுக்கு சப்போர்ட்டை ஜாஸ்தி கொடுக்குறேன், ஓகேங்களா? எல்லாம் வந்து ஜாஸ்தி அட்வான்ஸ். நான் பெங்களூர் வந்தவன். எனக்கு ஆல் லாங்குவேஜ் படிக்க தெரியும், ஆல் லாங்குவேஜ் பேச தெரியும். ஸோ ஆட்கள் எனக்கு ஜாஸ்தி வருவாங்க. ஸோ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, ரொம்ப ஃபாஸ்ட்டாக
ஓகேண்ணா, ஓகே.
டவுட் நான் கேளுங்க, சொல்லி கொடுக்குறேன். விவசாயத்தை பத்தி, விவசாயத்தை
நாங்க எப்படி தெரிஞ்சுக்குவீங்கல்ல. அண்ணா நீங்க வந்து நாங்க எப்படி விவசாயம் பண்றோன்றத தெரிஞ்சுக்கிருவீங்கல்ல.
உழைப்பு.
அதுதான்.
ஆமா, அது அது ஆர்வம் தான்.
அது அது போதுண்ணா எங்களுக்கு. அது போதும். தெரிஞ்சுக்கணுன்றது குறிக்கோள் அண்ணா.
நீங்க கேக்குது. அன்புரு இந்த பாண்டி எனக்கு பண்ணிருக்க நைனா
அப்படியா?
நம்ம தோட்டத்துல இருக்க.
விட்டு விட்டு கேக்குதுண்ணா.
ஸோ நீங்க வந்து நீங்க நீங்க அதை ப்ரொமோட் பண்றீங்க. தமிழ் எனக்கு நீங்க பண்றீங்க அந்த வளர்ச்சி.
ஆ சரி.
எனக்கு எல்லாம் பண்ண தெரியாது. நான் எதுவும் வீட்டுல போட மாட்டேன், ஓகேங்களா? நம்ம கிராம
ஆமா, ஆமா. அவர் நம்ம நண்பர் தான். நம்ம நண்பர் ஆயிட்டான் அவரு.
அப்படிதான் போட்டு போட்டு இப்போ லைவ் போட்டிருக்கான் அந்த பையன். லைவ் போட்டு ரொம்ப நல்ல பையன்.
ஆமா, ஆமா. அவரு ஆ ஆமா, ஆமா.
ப்ரொமோஷன் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க.
நல்லா அவரும் வந்து ஒரு விவசாயி.
ஆமா, என்னோட
நல்லா இது பண்ணுவாரு.
ஆமா, அவர் விவசாயி தான், அவர் விவசாயி தான்.
ஆமா.
நான் டெய்லியும் அவர்ட்ட பேசுவேன். டெய்லியும் பேசுவேன். அவர்ட்ட டெய்லியும் பேசுவேன் நான். லைவ்ல. லைவ்ல. ஃபோன்ல இன்னும் பேசல.
லைவ்ல பேசுவேன். நான் ஃபோன்லேயே பேசுவேன்.
வர்றேன்னு இருக்காரு. இந்த
நான் ஃபோன்லேயே பேசுவேன். அவரோட ஃபோன் நம்பர் என்கிட்ட.
இருக்கா?
நான் ஃபோன்ல பேசுவேன் அவர்கிட்ட.
ஆ.
அவர் ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்கு.
ஓகே, ஓகேண்ணா. ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்தது எனக்கு வந்துட்டு ரொம்ப விவசாயிக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
என்கிட்ட
ஒரு விவசாயிக்கு வந்துட்டு இவ்வளோ தூரம் ஆதரவு குடுத்து வந்திருக்கீங்க என்பது ரொம்ப சந்தோஷம்ண்ணா. ரொம்ப பெருமையா இருக்கு.
அதான் உங்க சேனலுக்கு ப்ரொமோட் பண்ணுங்க. ஆக்சுவலா நான் வந்து பாருங்க, எனக்கெல்லாம் வந்து இங்கிலீஷ்ல ஜாஸ்தி பேச தெரியும். நான் பெங்களூர் போயிருந்து வந்தேன். எனக்கு தமிழ் அவ்வளோ பேச தெரியாது சொல்ல மாட்டேன். தமிழ் படிக்க சொல்ல மாட்டேன். அந்த தமிழை படிப்பேன். பாருங்க ஜிஜி அம்மா வந்துட்டாங்க பாருங்க. ஜிஜி அம்மா நான் தான், நான் தான், நான் தான், நான் தான், நான் தான். நான் தான்மா, நான் தான்மா. ஸோ உங்களோட மேனுஃபேக்சரிங் சொல்லுவாங்க தெரியுங்களா? எப்படி சொல்ல தமிழ்ல சொல்லுவாங்க? மேனுஃபேக்சரிங் என்ன சொல்லுவாங்க? மேனுஃபேக்சரிங் என்ன சொல்லுவாங்க தமிழ்ல?
எனக்கு தெரியாது. நான் தமிழ் தான் தெரியும்.
உற்பத்தி.
இங்கிலீஷ் புரியாது எனக்கு புரியல.
இல்ல இல்ல இல்ல, நீங்க உற்பத்தி பண்ற ஒரு பொருள், உற்பத்தினா மேனுஃபேக்சரிங்.
ஆ, ஆ, ஆ. உற்பத்தி பண்ற பொருள்.
நல்லா போடுங்க. 10 நிமிஷத்துக்கு மேல போடாதீங்க. அது யாரும் பார்க்க மாட்டாங்க. 2 நிமிஷம் யாரும் பார்க்க மாட்டாங்க. அந்த 10 நிமிஷம் கட் பண்ணி கட் பண்ணி போடுங்க. உங்களுக்கு நல்ல வால்யூம் கிடைக்கும்.
ஓகே.
சரிங்களா? நான் எடுத்தது ஃபுல்லா வர தான் லைவ் தான் எடுத்திருக்கேன். எனக்கு ஷார்ட்ஸ் கூட போட மாட்டேன். சார்ஜ் எடிட் பண்ணா ஒரு வீடியோ எடுப்பேன். என் வீட்டில் 2 நாய்க்குட்டிங்க இருக்கு. அந்த நாய்க்குட்டி எடுத்துட்டு வீடியோ போட்டு எடிட் பண்ணி போட்டுருவேன். நல்ல வியூஸ் போகுது. எனக்கு அதை பத்தி எனக்கு கவலை. நான் எனக்கு என்ன லைவ் வரும், லைவ் தான். இன்னைக்கு கூட பாருங்க லைவ் போட்டேன். 8 மணிக்கு போட்டேன், 2 மணிக்கு முடிச்சேன். 2,000 பேர் பார்த்துருக்காங்க. 100 இது லைக்ஸ் வந்திருக்கு. ஸோ டார்கெட் நான் ரீச் பண்ணிடுவேன். அந்த நோக்கத்தை நான் போயிருக்கேன். அதே மாதிரி உங்க சின்ன சின்ன வீடியோ போடுங்க, கண்டிப்பா முன்ன வரைக்கும். இந்த டாக்ஸி எடுத்தே போடுங்க. ஒரே மாதிரி கூட போடலாம், பிரச்சனையே கிடையாது.
ஓகேண்ணா. ஓகே.
ஓகேங்களா? சரி, நான் கிளம்பிட்டுமா?
ஓகேண்ணா.
இந்த சண்டே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்.
ஓகேண்ணா.
நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், விக்கி உள்ள அந்த உள்ள வந்தேன். பாய் ஜிஜிமா, பாய் பாய் செல்லம், டான் செல்லம், பாய் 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 பாய்.
ஓகேண்ணா.
இது ஐலட்ஸ் போடுங்க, ஐலட்ஸ் போடுங்க.
ஓகே.
ஐலட்ஸ் தெரியுமா? நான் ஐலட்ஸ்னா?